வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஏப்ரல் 21 திங்கட்கிழமை அதிகாலை நிலவரப்பதிவு. காற்று குவிதல் கேரள எல்லையோர கர்நாடக எல்லையோர பகுதிகள் தொடங்கி கேரள கர்நாடகாவிலே முழுமையாக நடைபெறுகிறது. ஆந்திர பிரதேசம், ஒடிசா, தெலுங்கானா, கர்நாடகா, மகாராஷ்டிரா வரைக்கும் காற்று குவிதலை நடைபெறும் வகையில் வானிலையோட, அதாவது காற்றோட போக்குவரத்து அமைந்திருக்கிறது. நேற்றைக்கு தமிழ்நாட்டிலே சிவகங்கை மாவட்டத்தோட தெற்கு பகுதி தொடங்கி ராமநாதபுரம் மாவட்டத்தோட மேற்கு ஓரம், விருதுநகர் மாவட்டத்தின் ஒட்டுமொத்த பகுதி, கோவில்பட்டி உள்ளிட்ட தூத்துக்குடி மாவட்ட பகுதி, தென்காசி மாவட்ட வடக்கு ஓரம் என்று தேனி, மதுரை தெற்கு ஓரப்பகுதிகள் தொடங்கி கேரள எல்லையோரம் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுத்த நிலையில் நீலகிரி மாவட்டத்திலும் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் மற்றும் ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுத்த நிலையில் நேற்றைய மழைப்பொழிவு காற்று குவிதல் எல்லாம் பெரும்பாலும் கேரளாவிலும் கர்நாடகாவிலும் முழுமையாக நடைபெற்றது. கர்நாடகாவிலே விடிய விடிய வெளுத்து வாங்கிய மழை விடிந்த பிறகுதான் தற்பொழுதுதான் விலகி கொண்டிருக்கிறது கடற்பகுதியை நோக்கி. ஆக கடுமையான இடி மின்னலுடன் கர்நாடகாவிலே மழை கொட்டி இருக்கிறது. இன்றைய காற்றின் போக்கு மற்றும் வெப்பநிலை உயர்வை வைத்து பார்க்கும் பொழுது, அதாவது உயரழுத்த காற்று வங்கக்கடலுக்கு வரக்கூடிய காற்றாக இருந்தாலும் குமரிக்கடலுக்கு வரக்கூடிய காற்றாக இருந்தாலும் எல்லாமே அரபிக்கடலின் வடக்கு பகுதியிலிருந்து வட மேற்கு பகுதியிலிருந்து, அதாவது அரபு நாடுகள் மற்றும் அதனை ஒட்டியுள்ள பாகிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தான் பகுதியிலிருந்து அரபிக்கடலின் வடக்கு பகுதியிலிருந்து தெற்கு நோக்கி வந்து குமரி முனை வழியாக வங்கக்கடலுக்குள் வந்து தான் பயணிக்கிறது. ஆக காற்று புறப்படும் இடம் அது அரபு நாடுகளை ஒட்டியுள்ள பகுதிகள், அரபிக்கடல். ஆக தமிழ்நாட்டிலே வெப்பநிலை உயரும் பொழுது அந்த வெப்பநிலையால் ஏற்படக்கூடிய வெற்றிடத்தை நிரப்புவதற்கு, அதாவது காற்று லேசாகி மேலெழுந்ததும் அந்த வெற்றிடத்தை நிரப்புவதற்கு முதலிலே காற்று நுழையும் இடம் அரபிக்கடல் பகுதியிலிருந்து கர்நாடக பகுதிக்குள்ள. அதே போல கேரளா வழியாக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, கணவாய் பகுதி, தமிழ்நாட்டின் கணவாய் பகுதி வழியாக தமிழ்நாட்டின் நிலப்பகுதிக்கு நுழையுது. அங்கே முதல்ல காற்று நுழையும் வழித்தடம் அரபிக்கடல் வழி, அரபிக்கடலில் இருந்து கர்நாடகா கேரளா வழியாக ஆந்திர பிரதேசத்திற்குள்ளும் தமிழ்நாட்டுக்குள்ளும் நுழைகிறது.
அதற்கு பிறகு இது குமரிமுனை சுற்றி மன்னார் வளைகுடா, பாக் ஜலசந்தி வந்து கோடியக்கரை முனை தொட்டு வடகடலோரம் வந்து ஆந்திர பிரதேசம், ஒடிசா மற்றும் கர்நாடகா வழியாக, ஆந்திர பிரதேசம், ஒடிசா மற்றும் தெலுங்கானா வழியாக கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிராக்குள் நுழைகிறது, தமிழ்நாடு வழியாகவும். இந்த காற்று என்பது காற்று குவிதலை வடமேற்கே ஏற்படுத்துகிறது. கர்நாடகாவுக்குள் நுழையக்கூடிய காற்று வெப்பத்தை லேசாக்கி மேலெழுந்த அந்த நீராவியை குளிர்விக்கும் விதமாக கிழக்கு காற்று, அதாவது தெற்கிலிருந்து வரக்கூடிய காற்று வடமேற்காக, வடக்கு வடமேற்காக நுழைந்து கர்நாடக பகுதிக்குள்ள எதிர்ப்பை சந்தித்து, அதாவது தேக்கி நல்ல ஒரு மழைப்பொழிவை குளிர்வித்து கொடுக்கிறது. அதற்கு முன் தமிழ்நாட்டிலே மலைகள் இருக்கக்கூடிய இடங்கள்ல ஆங்காங்கே மழைப்பொழிவை பொழியும் என்று எதிர்பார்த்தோம். ஆனால் அது மேற்கு தொடர்ச்சி மலை வரைக்கும் தான் நேற்றைக்கு பொழிந்தது. தென் மாவட்டங்களுக்குள்ளும் பொழிந்தது. ஆரியங்காவு கணவாய் வழியாக நுழைந்த அந்த வெப்ப நீராவி தென் மாவட்டத்துக்குள் நுழையும் பொழுது, குமரிமுனை தாண்டி மன்னார் வளைகுடா நுழையும் பொழுது அந்த கிழக்கிலிருந்து, அதாவது தென்கிழக்கிலிருந்து நுழைந்த காற்றை எதிர்த்து சிவகங்கை முதல் விருதுநகர் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுத்தது. இந்த ஒரு மழைப்பொழிவு தான் நேற்றைக்கு கொஞ்சம் வலுவாக இருந்துச்சு. சிவகங்கை முதல் விருதுநகர் மற்றும் தேனி வரைக்கும் உள்ள தென் மாவட்ட பகுதிகளில். இதில் கோவில்பட்டி 3 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. இன்னும் மழைப்பொழிவு விவரம் கிடைக்கப்பெறவில்லை, பார்ப்போம். ஆக நல்ல மழைப்பொழிவு தூத்துக்குடி மாவட்ட வடக்கு பகுதி, விருதுநகர், மதுரை தெற்கு மற்றும் சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டத்தின் உள்பகுதி பகுதிகளில், தூத்துக்குடி மாவட்டத்தோட கோவில்பட்டி, கழுகுமலை பகுதி, தென்காசி மாவட்ட வடக்கு பகுதி இதெல்லாம் கொடுத்தது. இன்றைக்கும் இதே போல்தான் கேரளாவில் நுழைவது தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலையும் தென் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களிலையும் மழைப்பொழிவை ஏற்படுத்தும். தென் மாவட்டங்களில் மழைப்பொழிவை ஏற்படுத்துவது காற்று குவிதல். பாலக்காட்டு கணவாய் வழியாக நுழையும் காற்று ஈரோடு வழியாக கிருஷ்ணகிரி போயிருது. அதாவது ஈரோடு, தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், மேட்டூர் வழியாக போயிருது. ஆனால் ஆரியங்காவு புனலூர் வழியாக செங்கோட்டை வழியாக நுழையும் காற்று கயத்தாரே போகாமல் கோவில்பட்டி வழியாக மதுரை மாவட்டத்தோட தெற்கு பகுதி வழியாக, விருதுநகர் மாவட்டம் வழியாக, அருப்புக்கோட்டை, திருச்சுழி வழியாக, சிவகங்கை வழியாக அது புதுக்கோட்டை மாவட்டம் வழியாக வடக்கு நோக்கி பயணிக்க முற்படுகிறது. அப்போ கிழக்கு தென்கிழக்கு திசையிலிருந்து வரக்கூடிய காற்று குவித்து நேற்றைக்கு மழைப்பொழிவை ஏற்படுத்தியது போல் இன்றைக்கும் தென் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் மழைப்பொழிவை ஏற்படுத்தும். அது எந்த இடமும் இருக்கலாம். கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர், தேனி, மதுரை, தூத்துக்குடி, ராமநாதபுரம், சிவகங்கை இந்த மாவட்டத்தின் மேற்கு பகுதி, சிவகங்கை, ராமநாதபுரம் மேற்கு பகுதி, தூத்துக்குடி மேற்கு பகுதி மற்றும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தேனி, மதுரை மாவட்டத்தோட மேற்கு பகுதி, மதுரை மற்றும் திண்டுக்கல் மாவட்ட கொடைக்கானல் மலைப்பகுதி, திருப்பூர் மாவட்ட தெற்கு பகுதி, கோயம்புத்தூர் மாவட்ட தெற்கு பகுதி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்ட மேட்டுப்பாளையம் உள்ளிட்ட வடக்கு பகுதி, நீலகிரி, ஈரோடு மாவட்ட பகுதி, திருப்பூர் மாவட்ட வடக்கு பகுதி, ஈரோடு மாவட்ட பகுதி, நாமக்கல், சேலம், கரூர் மாவட்டத்திலையும் பெரும்பாலும் குறைவாக இருக்கும். ஆனால் நாமக்கல்ல மலைப்பகுதி, கொல்லிமலை பகுதி, சேலம் மாவட்டத்தோட ஏற்காடு மலைப்பகுதி, கல்வராயன் மலைப்பகுதி, தருமபுரி கிருஷ்ணகிரி மாவட்டத்தோட கல்வராயன் மலைப்பகுதி, பாப்பிரெட்டிப்பட்டி, அரூர், பொம்மிடி இந்த பகுதி, அரூர் பகுதி, அதே போல் ஊத்தங்கரையை தாண்டி திருப்பத்தூர் மாவட்ட பகுதிகள், வேலூர் மாவட்ட பகுதிகள், அதாவது ஏலகிரி ஜவ்வாது மலைப்பகுதி, இந்த கிழக்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மழை இருக்கும். ஆனால் இன்றைக்கு இந்த அளவுக்கு கிடைக்க வர வாய்ப்பு இல்லைங்க. நேற்று போல் தான் கேரள எல்லையோரத்திலையும் கர்நாடக பகுதிகளிலையும் பொழியும், தென் மாவட்டங்களில் ஒரு இடங்களில் பொழியும். அதாவது வங்கக்கடலோரம் வருவதற்கு வாய்ப்பு இல்லை. எப்போதான் வங்கக்கடலோரம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருடைய கேள்வியும் அதே தான். வங்கக்கடலோரம்னா எப்போ டெல்டாவிற்கு பெய்யும், எப்போ தென் மாவட்டங்கள் ராமநாதபுரம் புதுக்கோட்டை மாவட்ட கடலோரம் பொழியும், எப்போ தூத்துக்குடி கடலோரம் பொழியும், எப்போ திருநெல்வேலி ராதாபுரம் கடலோரம் பொழியும், இதுதான் கேள்வியாக இருக்கிறது. அதே போல் எப்பொழுது மயிலாடுதுறை, கடலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூர் எப்பொழுது பொழியும்? ஏற்கனவே 16 சென்டிமீட்டர் பொழிந்த நிலையில் எங்கே பொழிந்தது என்று பொழிந்த இடம் தெரியாமல், சுவடு தெரியாமல் வெயில் வாட்டி காய விட்டிருக்கிறது. இந்த நிலையில் அடுத்த மழை எப்பொழுது என்று பார்த்தால் வரக்கூடிய 22, 23 அதிகாலையிலே ஒரு கருமேகம் சூழ்ந்து ஒரு தூறலை கொடுக்கலாம். 22, 23 நாளை நாளை மறுநாள். ஆனால் அது ஒரு பெரிய அளவிலே மழையாக இருக்காது. ஆனால் 28ஆம் தேதியிலிருந்து கடலோரமும் மழை உறுதி. திரும்ப திரும்ப அதான் சொல்லிக்கிட்டே இருக்கோம். 28க்கு மேல் கடலோரமும் மழை உறுதி. 28, 29, 30 வாய்ப்பு இருக்கிறது. ஒரு சில இடங்கள்ல ஆங்காங்கே மே 1லிருந்து 6ஆம் தேதிக்குள் ஆங்காங்கே ஆங்காங்கே நல்ல மழை பொழிவு வங்க கடலோரமும் டெல்டா தென் கடலோரம் வடகடலோரம் என்று ஆங்காங்கே எட்டும். கண்டிப்பாக டெல்டா தென் மாவட்டங்களுக்கு வரக்கூடிய மே 1லிருந்து 6ஆம் தேதிக்குள் நல்ல மழை பொழிவை கொடுக்கும். தென் மாவட்டங்களுக்கு உள்பகுதி, டெல்டா மாவட்டங்கள், டெல்டாவின் உள்பகுதி என்று அனைத்து மாவட்டங்களுக்குமே கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. கடலோரம் கிடைச்சிட்டாலே உள்ள கிடைச்சிருங்க. போராடி முன்னேறி கடலோரம் கிடைக்க போகிறது அப்படின்னு அர்த்தம். ஆக வங்க கடலோரம் மேற்கிலிருந்து மழை முன், அதாவது மேற்கு காற்று கிழக்கு காற்று ரெண்டும் கடலோரம் சந்திப்பை ஏற்படுத்தும். உயரழுத்த காற்றும் கிழக்கு காற்றும் கடலோரம் சந்திப்பை ஏற்படுத்தும். அப்படின்னா அப்போ உள் மாவட்டங்களுக்கும் மழை உண்டுன்னு அர்த்தம். புரியுதுங்களா? அப்போ 28, 29, 30 உள் மாவட்டங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. 1, 2, 3, 4, 5, 6 கடலோரமும் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அதற்கு பிறகு வரப்போகிறது நிகழ்வு மழை. இரண்டாவது வாரத்தின் பிற்பகுதி 11, 12, 13 மூன்றாவது நான்காவது வாரத்திலையும் நிகழ்வுகள் உருவாக சாதகம். நிகழ்விற்கு கண்டிப்பாக சாதகம் இருக்கு. தென்சீன கடற்பகுதியில் 3, 4, 5 தேதிகளில் உருவாகி 11, 12, 13 தேதிகளிலே வங்கக்கடலுக்கு வரலாம் என்று எதிர்பார்க்கப்படக்கூடிய நிகழ்வு எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக மழைப்பொழிவு இருக்கிறது கடலோரத்திற்கு. இந்த மாதம் 28ஆம் தேதிக்கு மேல் மெல்ல தொடங்கும் மழை ஒதுக்கி ஒதுக்கி ஒரு சில இடங்களில் தொடங்கி 1ஆம் தேதியிலிருந்து 6ஆம் தேதியிலிருந்து ஒரு சில இடங்களில் பெய்ய தொடங்கி பிறகு படிப்படியாக 2வது 3வது 4வது வாரம் மேல நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். முன்கூட்டியே தொடங்கும் தென்மேற்கு பருவமழை மே 31ஆம் தேதி. இவையெல்லாம் ஏற்கனவே அறிக்கையில் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து வானிலை மாறுதலிருந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.